நான் காலையில சைக்கிள்ல போறேன், என்ன எவன் வெட்டுறான்னு யாருக்கு தெரியும்? ரங்கசாமி ஆட்சியில ரங்கசாமியே வந்து ப- பழி உணர்ச்சியோடு அவரே அவரை கூட அடி ஆளை வச்சு வெட்டலாம். ஏன் சார் என்ன வெட்டுறதை பத்தி நான் கவலைப்படல. நான் வெடிகுண்டை பார்த்தாலும் என் வீட்டுல என் வெடி தீவிரவாதிகளுடைய தீவிரவாதிகளை வெடிகுண்டு என் வீட்டுல இருந்தது பார்த்தேன் நான். கிருமாம்பாக்கம் நலத்து விவகாரம் உங்களுக்கு தெரியும். கிருமாம்பாக்கத்துல ஒரு ஆளு தவறா குடியிருக்கிறான், உரிமையோட குடியிருக்கிறான், அது வேற விஷயம். ஆனா அவனை காலி பண்ண வேண்டியது நீதிமன்றம் தான். அடியாட்கள் அழைச்சும் போய் அந்த இடத்த அவனை தூக்கி போட்டுட்டு காவல்துறை பின்னாடி நிக்குது, கூட நிக்குது காவல்துறை, ரவுடிகள் போய் காலி பண்றான். இது ஆட்சியா? இது நாட்டாட்சி நடக்குது புதுச்சேரியில, ரவுடிகள் ஆட்சி நடக்குது. ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் ரங்கசாமி, ரவுடிகளை தூண்டி விடுற முதலமைச்சர் ரங்கசாமி. உள்துறை அமைச்சர் வந்து புரோஜனம் இல்லாத ஒரு ஆளை உள்துறை அமைச்சரை வச்சுக்கிறோம் புதுச்சேரி மாநிலத்தில். மக்களை பத்தி கவலைப்படாத ஒருத்தரை வச்சுக்கிறோம். புதுச்சேரி மாநில மக்களுக்கு இவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இந்த மனங்கோய்த்து சொல்றேன், காங்கிரஸ் ஆட்சியில இது போன்ற கோர சம்பவம் நடந்திருக்கா? காங்கிரஸ் ஆட்சியில இது போன்ற வந்து நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு வந்திருக்குது, அதிகமா வந்திருக்கா? ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஆட்சியாளரே நில அபகரிக்கிறான், வீடு அபகரிக்கிறான். இது போன்ற ஒரு, அதாவது இந்த குற்றவாளிகளுக்கு துணை போகின்ற அரசு, குற்றவாளிகளை கையிலே வைத்திருக்கிற அரசு, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிற அரசு புதுச்சேரி மாநிலம் நடக்கும். போய் கேட்போம் அவங்ககிட்ட, எல்ஜி பார்ப்போம். கட்சி தலைவர் வந்த பிறகு மனு கொடுப்போம். போய் யாரா இருக்கட்டும் சார், பிஜேபியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், நியாயம் வரணும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். இல்லைன்னா புதுச்சேரி மாநிலத்துல ஒரு காட்டாட்சி நடக்கும். சாதாரண இப்ப நாளைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது.